எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னா சீ ஃபுட்டை வச்சு தாங்க. நம்ம வந்து சீ ஃபுட்டில் என்னென்னா கனவா மீன், நண்டு, எறா, இது மூணையும் வச்சு சோளம், இது நாளையும் போட்டு நம்ம வந்து ஒரு சீ ஃபுட்டு கிரேவி தான் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். இன்றைக்கி உலகத்தில் இருக்க குழந்தைங்களாம் லைக் பண்ணி விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபுட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து நான் வந்து சோளம் சேர்த்துக்கிறேன். சோளம் இது கார்ன்ஃப்ளா கார்ன் இருக்குல்ல, ஸ்வீட் கார்ன், அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அந்த ஸ்வீட் கார்ன் வந்து நல்லா வேகணும். இந்த ஸ்வீட் கார்னுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே இந்த தட்டு வச்சிடலாம், ஒரு தட்டு வச்சிடலாம். இதில் வந்து நம்ம வந்து கடமா கனமா மீனுன்னு சொல்லுவாங்களா, கடமான்னு சொல்லுவாங்களா, அதை நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம வந்து இதில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கழுவி சுத்தம் பண்ண கடமாவும் சேர்த்தாச்சு. அடுத்தது எறா. எறா வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் எறா தான், ஒரு எட்டு எறா இருக்குது, அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து சின்ன எறா. சின்ன எறா பாருங்க, சின்ன எறா வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஜாஸ்தியாகவே இருக்குது, நிறையாவே இருக்குது. அதையும் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம இது எல்லாத்தையுமே வந்து இட்லி செட்டில் வச்சு வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து இந்த கிரேவியை செய்யணும். அடுத்து வந்து நண்டு. நண்டு இதுக்கு மேலேயே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் எதுவும் உப்பு உப்புலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி உப்பு வேணும் அப்படின்னா நம்ம வந்து இப்போ தண்ணியில் கரைச்சி இது மேலே வந்து லைட்டாக ஊற்றி விட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே போய் சேர்றது மாதிரி. இப்போ நான் வந்து உப்பு வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த உப்பு தண்ணியை வந்து இதில் சேர்த்துறேன், எல்லா சீ ஃபுட்லேயுமே போய் சேர்றது மாதிரி. நம்ம வந்து சோளத்துக்கு வந்து நம்ம வந்து உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நான் இப்போ வந்து மூடி வச்சுருக்கேன். வேகட்டும், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஆனால் சோளம் வேகணும், அந்த கடமா மீன் கொஞ்சம் வேக லேட்டாகும். நண்டு எல்லாமே பாயில் மெத்தேட்டில் உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, வெந்து வரட்டும். இப்போ நம்ம வந்து தாளித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹைட்டில் எடு. வாங்க, இப்போ நம்ம சீ ஃபுட்டு சோளம் எல்லாம் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாமே நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். சூப்பராக நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இது பக்கத்து அடுப்பில் மாற்றிடலாம். வச்ச நண்டு, எறா, கனவா எல்லாமே சோளம் எல்லாமே நம்ம ஒரே இட்லி பாத்திரத்தில் வச்சா நல்லா வெந்துருச்சு. உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். வந்து நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டேன், பெரிய பேன் அகலமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் பெரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க.
எண்ணெய் நல்லா சூடு வரட்டும். ஒரு பேன் வச்சுட்டோம், எண்ணெய் போட்டுட்டோம். இப்போ நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா வதங்கணும் வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வரட்டும். வாங்க, வெங்காயம் கண்ணாடி பதம் வந்திருக்கு. நல்லா கோல்டன் கலர் வரைக்கும் நல்லா வேகணும் வெங்காயம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு பாருங்கள். இப்படி தான் வரணும். இன்னும் கொஞ்சம் கோல்டன் கலர் ஆகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு நாலு தக்காளியை நம்ம வந்து நல்லா நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம். தோல் இல்லாமல் தோல் இல்லாமல் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் மிக்சியில் போட்டு கூட அரைச்சி கூட விட்டுக்கலாம். ரொம்ப தக்காளி போடக்கூடாது, ஒரு நாலு தக்காளி. நல்லா தக்காளியோட இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன், சில்லி ஃப்ளெக்ஸ் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், சீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன். மசாலாவை நல்லா பிரட்டி கொடுத்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான லைட்டாக உப்பு, ஏன்னா நம்ம அதில் உப்பு போட்டிருக்கோம். நம்ம வந்து சோயா சாஸு டொமேட்டோ சாஸ் போடுவோம், அதில் வேறு உப்பு இருக்கும். அதனால் நான் வந்து லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். சோயா சாஸ் வந்து ஒரு கால் மூடி. இப்போ நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கலை, தண்ணிக்கு பதிலாக பால் சேர்க்குறோம். நம்ம காய்ச்சின பால் தான், ஆவின் பால் தான்.
நல்லா இந்த மசாலா கொஞ்சம் சுருண்டு வரணும். இந்த பால்லே நல்லா சுருண்டு வரணும். இப்போ வந்து டொமேட்டோ சாஸ் வந்து கொஞ்சமாக, அவ்வளோதான். ஒரு ரெண்டு கப் அளவு, ஒரு ஒரு அரை கப் அளவு சேர்த்துருக்கேன் டொமேட்டோ சாஸ். இப்போ இது வந்து நல்லா அப்படியே இந்த மசாலா வந்து அப்படியே சுருண்டு வரணும். உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. தனி மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன், ஏன்னா காரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம வெட் இப்போ நம்ம வெட்டி வேக வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவரை சேர்த்துடலாம், கானை சேர்த்துடலாம், சோளத்தை சேர்த்துடலாம். ஏன் அதை நான் முதல்ல போட்டிருக்கேன்னா அதில் நல்லா மசாலா பிடிக்கணுங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். வேக வச்சுருக்கிற நண்டு, எறா, ஸ்குட்டி, கனமா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த மசாலா அப்படியே வந்து இதோட நல்லா அப்படியே அது வந்து ஸ்டே ஆயிடணும். வாங்க நம்ம நல்லா போட்டு பிரட்டியாச்சு. நல்லா மசாலாவில் கோட் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். அந்த மசாலாவோட நல்லா மிங்கிள் ஆகட்டும். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். சீ ஃபுட் கிரேவி அது இது வந்து சைனீஸ் ஃபுட்டு மாதிரி தாங்க. ரொம்ப சூப்பராக, ரொம்ப அருமையாக, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏறா, ஸ்குட்டி, நண்டு இதெல்லாம் வாங்கும்போது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான டேஸ்ட்டு. குட்டீஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் எல்லாருக்குமே இது மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில், ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.